இந்த நாடகமெல்லாம் இங்கே வேணாம். மதுரையில் ஒன்று கூடிய கூட்டம் வெளுத்துவிட்ட மக்கள். மதுரையில் சமீபத்தில் மார்க்சிஸ்ட் communist கட்சி மதவெறி அரசியலுக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் thiruparankundram கோயிலில் கார்த்திகை தீப விழா குறித்து ஏற்பட்ட பதற்றங்களை தவிர்க்கும் வகையிலும் பழங்காநத்தம் ரவுண்டானாவில் உண்ணாவிரத போராட்டம் நடத்தியது. இந்த போராட்டத்தை அடுத்துதான் மக்களிடம் எதிர்ப்பை சம்பாதித்துள்ளது communist கட்சி. thiruparankundram மலை மீது தீபம் ஏற்ற வேண்டி அந்த பகுதி மக்கள் கோரிக்கையை அடுத்து உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு அளித்து நீதிபதிகள் அதற்கு அனுமதி வழங்கி உத்தரவு பிறப்பித்த நிலையிலும் தமிழக அரசு தரப்பில் அனுமதி மறுக்கப்பட்டது. இதனையடுத்து தமிழகத்தில் பலரும் அரசு மீது விமர்சனங்களை முன்வைத்தனர். அந்த பகுதியைச் சேர்ந்த MP suvengadesan கூட தீபம் ஏற்றும் நாளில் மத கலவரத்தை ஏற்படுத்த பாஜக முயல்வதாக ஒரு கருத்து தெரிவித்திருந்தார். இதனையடுத்து thiruparankundram பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் பூர்ணச்சந்திரன் என்பவர் உயிரிழந்தார். திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் எல்லாம் வாக்குக்காக மட்டுமே இப்படி செயல்படுவதாக குற்றம் சாட்டினர். இந்த நிலையில் மதுரை thiruparankundram பகுதியில் மத நல்லிணக்கத்தை சிதைக்கும் வகையில் செயல்படும் பாஜக மற்றும் இந்து அமைப்புகளை கண்டித்து communist தரப்பில் கடந்த நாளில் இந்த போராட்டம் நடத்தப்பட்டது. மதுரை மண்ணில் மதவெறிக்கு இடமில்லை, வளர்ச்சி திட்டங்களை முன்னெடுப்போம், மக்கள் ஒற்றுமையை பாதுகாப்போம் என்ற முழக்கங்களுடன் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் suvengadesan இந்த போராட்டத்தை தொடங்கி வைத்தார். மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன் பங்கேற்றார். thiruparankundram மலை உச்சியில் கார்த்திகை தீபம் ஏற்றுவது தொடர்பாக எழுந்த சர்ச்சைகள் மற்றும் மதுரை விமான நிலையத்தை சர்வதேச விமான நிலையமாக தரம் உயர்த்துவது, மெட்ரோ ரயில் திட்டம் போன்ற வளர்ச்சி திட்டங்களில் மத்திய அரசு காட்டும் அலட்சியம் ஆகியவற்றை சுட்டிக்காட்டி இந்த போராட்டம் நடைபெற்றது. இந்த நிலையில் இந்த போராட்டம் தான் மதுரை மக்களிடம் கோபத்தை உண்டாக்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. thiruparankundram விஷயத்தில் எந்த ஒரு இஸ்லாமியர்களோ கிறிஸ்தவர்களோ எதிர்ப்பு தெரிவிக்காத போது திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் மட்டுமே இப்படி அரசியலுக்காக பிளவை ஏற்படுத்த நினைப்பதாக கூறப்படுகிறது. இந்தியாவிலேயே மதுரை மட்டும்தான் தூய்மை இல்லாத ஊரில் முதல் மாவட்டமாக உள்ளது. அதனை மேம்படுத்த இதுவரை அரசு என்ன செய்தது? வளர்ச்சிக்கு அடிப்படை என்ன என்பது தெரியாமல் அதன் கூட்டணி கட்சிகள் கூட இப்படி ஒரு சார்பாக செயல்படுவது மூலம் ஓட்டுக்காக தவிர வேறு எதுவும் இல்லை என்றே அந்த பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் மதவெறி தூண்டுவது பாஜக இல்லை, திமுக தான். அமைதியாக இருக்கும் மக்களிடம் கோபத்தை ஏற்படுத்தியது திமுக தவிர வேறு யாரும் இல்லை என தெரிவிக்கின்றனர். மொத்தமாக இந்த உண்ணாவிரத போராட்டம் வெறும் நாடகமே தவிர வேறு எதுவுமே இல்லை என சொல்லப்படுகிறது.